ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome. இன்றைக்கி நம்ம சௌச்சோ புடலங்காய் எடுத்துருக்கிறேன். அதை வச்சு நம்ம ஒரு பொரியலும் குழம்பும் பார்க்கலாம். அது குழம்புக்கு கொஞ்சம் துவரம் பருப்பு எடுத்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நல்லா. அதோடு நம்ம வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓரமாக இருக்கட்டும், கொஞ்சம் ஊறட்டும் இது. நம்ம அதுக்குள்ளே இந்த சவுச்சவை தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கலாம். காய்ங்கெல்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழம்புலையும் இவ்வளோ காய் போட்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். புளிலாம் ஒன்றும் கரைக்க வேண்டாம், அது செய்கிற மாதிரி செய்யுங்க. இடையில இடையில சின்ன சின்ன டிப்ஸ்லாம் இருக்கும். கடைசி வரைக்கும் வீடியோ டிப் இது பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் இதுக்கு பொடிசாக வேணால் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பெருசாக கட் பண்ணிக்கோங்க. குழம்புல எப்படி போடணுமோ பார்த்து போட்டுக்கோங்க. குழம்பு பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்கும். கட் பண்ணி தோல் சீவி எல்லாம் எடுத்தாச்சு. நம்ம இது வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை கட் பண்ணிக்கலாம் பொடிசாக. ரொம்ப பொடிசாகவும் கட் பண்ண வேணாம், பொரியல் கட் பண்ணுற மாதிரி. இது வந்து குழம்புல போடுறதுனால கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த பருப்போடு சேர்த்துடலாம். இதுக்கு நம்ம ஒரு தக்காளி வெங்காயம் தான் வதக்கி அரைச்சி போட போகிறோம். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். எல்லாத்தையும் போட்டுட்டு அதோட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. துவரம்பருப்பு போட்டிருக்கனால இந்த பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டால் நல்லது. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், அதோட ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு வேகணும் நல்லா. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அது வேகட்டும். நம்ம வந்து பொரியலுக்கு புடலங்காய் நறுக்கிக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க வந்து காய்கறிகள்லாம் நிறைய சேர்த்து சாப்பிடுங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. புடலங்காவை ஃபஸ்ட்டு பொடிசாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே வேக வச்சு எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆனியன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வறுத்து அதுக்கப்புறம் போட்டு அதோட வேக வச்சாலும் சரி. நான் இன்றைக்கி தனியாக தான் வேக வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். அதை உப்பு போட்டு வேக வைங்க. மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா குக் ஆயிரும். இதுக்கு ஒரு மசாலா பார்க்கலாம். தேங்காய், அதோட கொஞ்சம் ஜீரகம், பச்சை மிளகா, ஒரு பல் பூண்டு போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இருக்கட்டும். அது ஓரமாக புடலங்காய் கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு வேகட்டும். அது நம்ம ஒரு குழம்புக்கு கொஞ்சம் ஒரு ஆனியன், ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதனால் கொஞ்சம் லைட்டாக ஆயில் ஊற்றி வதக்கி எடுத்துடலாம். வதக்கிட்டு இதோட ஒரு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 3 தக்காளி போட்டு வதக்கிடுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 6 மிளகா போட்டிருக்கேன். காரம் ஜாஸ்தியாக வேணாலும் போட்டுக்கோங்க. ஒரு முக்கால்வாசி வதங்கினா போதும். ஃபுல்லாக சுருளாக வதங்கணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் இல்லை. போதும், இவ்வளோ வதங்கினா போதும். இதை நம்ம அரைச்சி ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட சவுச்சோ வந்து வெந்துருச்சு பருப்பு. இதோட அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட் இதோட சேர்த்துக்கலாம். அப்படியே அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதான் நல்ல குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய்லாம் எதுவும் போட வேண்டாம். இதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொதிக்கட்டும். அது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நம்ம புடலங்காய் வெந்துருச்சு. அதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சவு சவுக்கு தாளிச்சிட்டு அதுலேயே நம்ம புடலங்காவும் செய்யலாம். ஃபஸ்ட்டு சவு சவுக்கு இதில் தாளித்து ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சோண்டு ஆனியன் போட்டு தாளித்து எடுத்து அதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதை வந்து நம்ம குழம்போட ஊற்றிடலாம்.
இந்த கடாயிலேயே நம்ம வந்து புடலங்காய் செஞ்சிடலாம். ஓகே, நம்ம வந்து சௌ சௌ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்படியே நல்லா சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு புடலங்காய் செய்யலாம்னா அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு தாளித்து ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் முக்கால்வாசி குக் ஆனதுக்கப்புறம் வேக வச்சுருக்கிற புடலங்காவையும் இதோட சேர்த்துடலாம். இதோட இந்த புடலங்காவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் வந்து இதோட சேர்த்துடலாம். ஆல்ரெடி புடலங்காயில் உப்பு போட்டதுனால எதுவும் போட வேணாம். தேங்காய் மசாலா மட்டும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி அரைச்சி போட விருப்பம் இல்லைன்னா வெறும் தேங்காய் பூ மட்டுமே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அது ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணுங்கள். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அந்த மசாலாலாம் நல்லா வெந்துடும். வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். Okay friends, thank you.